அந்த வீடியோ பாருங்க. நீங்களும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேம்மா, அதை நல்லா கவனிச்சு நீங்க பாருங்க. அந்த பேனை எடுத்த கொண்டுக்கு அந்த வீடியோ பாருங்க. நீங்களும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேம்மா, அதை நல்லா கவனிச்சு நீங்க பாருங்க. அந்த பேனை எடுத்த கொண்டுக்கு
அந்த ஊருக்காரங்க வரணும், ஸ்கூல
பேரண்ட் வரணுமா வர்றது இல்லையா? அவுத்தவங்களை கூப்பிடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அக்கா உசுரோட கிடந்து வச்சுக்கிறேன், காப்பாத்தா உன அவுத்தம் சொல்லலாம். செத்து போச்சு, அதை நீங்க அவுத்து என்ன பண்ண போறீங்க? வைக்கணும். அப்படி எங்களை வந்து நான் பார்க்கணும். நாங்க பார்த்து என்ன நிலவரம் சொல்லணும். நாங்க கணிப்போம். ஆகா சூசைடா என்னன்னு பார்ப்போம். ஒரு கணிக்க முடியும். எதுக்கு?
எங்க புள்ள மேல தப்பாவே இருக்கட்டும், அதுவா தூக்கு மாட்டிக்கிறோம். நாங்க போய் மனசார பார்க்கணும்ல. வந்து கொண்டு ஓட்டது யாரு? கொண்டு ஓட்டது யாரு? நீ கொண்டு வந்து தூக்கி போட்டுமா போயிருப்ப. அதுக்கு எங்களுக்கு நியாயமா கிடைக்குமா?
செத்து போயிடுச்சு. இன்னும் அடுத்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நாங்க கொடுக்குறோம்.
ஏன் இவ்வளவு போராட்டம் நடத்தணுமா? போராட்டம் பேசிதான் தீர்வு கிடைக்கணுமா? இதுக்கு நியாயம் கிடைக்கணுமா? ஏன் எஸ்சினா எங்களை என்ன ரொம்ப கீழ்த்தரமா நினைக்கிறீங்களா? எங்களுக்கு ஒண்ணும் தெரியாம முட்டாள் ஆக்குறீங்களா? நாங்க எஸ்சி தான். எஸ்சினா எங்களுக்கு நியாயம் கிடைக்க கூடாதா? எங்க பிள்ளைய படிக்க கூடாதா? நாங்களும் காசு கட்டி எல்லாரும் போலதான் நாங்களும் காசு கட்டி படிக்க வைக்கிறோம். நாங்க சும்மா ஒண்ணும் படிக்க வைக்கல. காசு கட்டி படிச்ச பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை. அப்ப சும்மா இருக்கிற ஹாஸ்டல்ல என்ன நிலைமை வந்திருக்கும்? ஏதாவது வந்து ஒரு ரீசன் சொல்லணும்ல. ஏன் சொல்லாம இருக்கிறாங்க? உன் புள்ள தப்பு செஞ்சிருச்சு, செத்துருச்சு, வந்து உன் புள்ள நல்ல வழியில கூட்டிட்டு பானு கூட்டி விட்டுருக்கானு பெத்தவங்க
அக்கா பேச வேணாம், பேச விடுங்க, பேச வேணாம்.
கூட்டி விடாம அங்கேயே சாவடிச்சு போட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் முடிச்சு விட்டு விடுவாங்களா சொல்லுங்க.
வரலன்னா அக்கா வண்டி எடுத்து இப்ப போயிருங்க, பேச விடுங்க.
ஏன்னா வண்டி இடத்துல இங்க ஹாஸ்டல் போறான். ஹாஸ்டல் வாடகை கண்டா நைட்டு வாடகை வழி இல்ல. உன் பிள்ளைகளை விட்டுட்டு இருப்பியா? உன் பிள்ளைகளை விட்டுட்டு இருப்பியா? ஹாஸ்டல் போய் கேட்கணும்.
இப்ப போமுக்கா யாக்கா.
இப்ப கோவம் எதுக்கு பேசக்கூடாது?
அடியோ தங்கச்சிக்கு
பாடிய ஏன்பா தூக்கிட்டு வந்த? எதுக்கு
மரியாதை கொடுத்து சரி போவோம் அப்படின்னு நம்ம வந்தா நியாயம் கிடைக்கும்னு.
பாடிக்காரங்க போய்
ஆனா 7 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நியாயமே கிடைக்கல. வந்து உட்காந்து போராடி பாக்குறோம், எங்களுக்கு எஸ்சி ஆளுகளுக்கு நியாயமே கிடைக்கல. அப்ப எல்லாத்துக்கும் மத்தவங்க மாதிரி அடிச்சு மண்டை வேண்டிய உடச்சு போனாத்த நியாயம் கிடைக்குமா? வீடியோ கிடக்குற ஒரு தண்ணி இல்லாம பெத்தவன் மயங்கி மயங்கி விழுந்துட்டு கிடக்குறோம். அதுலயும் பேசாம வேடிக்கை வந்துகிட்டு இருக்கிறீங்களே, இது உங்களுக்கா நியாயமா இருக்கா?
எங்களை மாதிரி அவங்க துடிச்சிருக்கணும். அவங்க கூட படிச்ச பொண்ணு. சரி,
இல்ல இல்ல நீங்களும் எங்க பக்கத்து கொஞ்சம் நைந்து பேசுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, நாங்க கை வைக்க மாட்டோம்ங்க. எதுக்குங்க நாங்க வைக்க போறோம் மக்களுக்கு?
அவங்க அவங்களும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க, நியாயத்தை பேசுங்க.
அதுக்கு மீறி நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்க ஆளுங்க அந்த அவங்க மேல கை வச்சாங்கன்னா என்ன உள்ள வைங்க, நான் வரேங்க உள்ள.
சார் பாப்பா இறந்துருச்சுல, தூக்கு போட்டா நின்றுச்சு.
எங்க ஆளுங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா
பேரண்ட் வருமுன்னா ஏன் அவுக்குறாங்க? பேரண்ட்ஸ் வருமுன்னா ஏன் அவுக்குறாங்க?
உங்க ஊர் கவுன்சிலர் வராங்க, பிரசிடண்ட் வராங்க,
சரி அவுத்தா இல்ல, எங்க பக்கத்து அவங்க வந்திருக்கணும்ல. நாங்க பாடிய தூக்கிட்டு வர எங்க பக்கத்து அவங்க வந்திருக்கணும்ல.
எங்க கூட அவங்க ஓடியாரணும்லங்க. ஹாஸ்டல் வாடணும், ஸ்கூல் டீச்சரா எங்களோட பிள்ளைகளோட ஓடியாந்துருக்கானே.
நீங்க தான் பிள்ளைய துடிச்சு ஓடியாந்துருக்கணும். தான் துடிப்பா துடிச்சு ஓடியாந்துருக்கணும்.
ஏன் வரல?
எங்க பக்கத்து பிள்ளைய நாங்க அப்படியே பாதிக்கப்பட்டு நாங்க அப்படியே ஒரு சொட்டு ரத்தத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏன் வரல? இது வரைக்கும் வரல. காலையில வந்து கண்டுபிடிக்கல. இப்ப 6 மணிக்கு இவங்களை கூட்டி போய் கண்டுபிடிச்சிருவீங்களா?
சார் 5 மணிக்கு வந்த பாடி 5 மணிக்கு வந்தது.
இல்ல இருங்க ஒரு நிமிஷம்.
அந்த பிள்ளை எத்தனை மணிக்கு இறந்துன்னு தெரியல. 5 மணிக்கு வந்த பாடி 5 மணில இருந்து மணி 7 மணி வர போகுது.
இவங்க போய் தான் அவங்கள காட்டணுமா? இவங்க போய் தான் அவங்கள காட்டணுமா?
இது வரைக்கும் நீங்க இந்த அதிகாரியை கூட நீங்க கேட்டு கொடுக்கல.
அவர் கவுன்சிலர் போய் அவர் பாத்துக்கிட்டு இருப்பாரோ?
இனிமே என்ன கேட்டு கொடுக்க போறீங்க?
இவர் பாத்துக்கிட்டு இருப்பாரோ?
உங்களை மீறி நாங்க போனோமா? நீங்க கேட்டு கொடுப்பேன்னு தானே நாங்க இருக்கிறோம்.
இவரை கொண்டு வந்து இப்ப காட்டணுமா?
நீங்க கேட்டு கொடுப்பேன்னு தானே நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு மேல அவங்க துடிச்சிருக்கானே, அவங்க துடிச்சிருக்கானே சார்.
சார், காலையில 5 மணிக்கு வந்த பாடி அவகாசம் தான் இருக்கா? காலையில எடுத்து வாங்கி எத்தனை மணி நேரம்
நாங்க துடிக்கோம்னா அவங்க துடிச்சு வந்திருக்கானே.
காலையில இருந்து அவகாசம் கொடுத்துட்டு தான் இருக்கிறான்.
புரியல உங்களுக்கு?
காலையில இருந்து வந்து இங்க சொல்லி இருந்தா நேரம்
அவங்க தன்னால
பெத்தவங்க துடிக்கும்னா
வந்துருச்சு.
உங்களை மாதிரி அவங்க
இன்ன வரைக்கும் ஏன் சொல்லல?
ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்தோம்ல
கண்டுபிடிக்கணும்ல.
சொல்லாம இப்ப போனாரு.
சார். இல்ல இருங்க, ஹாஸ்டல்ல பணம் கட்டுறான்.
ஒருத்தலுக்காக வந்து ரெண்டு பேருக்காண்டி இங்க இருந்து ஊரே சாஞ்சு போகணுமா?
ஏ இரு, ஹாஸ்டல்ல பணம் கட்டுறான், வாடகை பீஸும் கட்டுறான், ஹாஸ்டல் ஃபீஸும் கட்டுறான், சாப்பாடு ஃபீஸும் கட்டுறான், ஸ்கூல் ஃபீஸும் கட்டுறான், எல்லாம் கட்டுறான்.
ஏன் அவங்க இங்க வரக்கூடாதா? நாங்க பிள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்கோமா? அவங்க இருக்க எங்களுக்கு தான் அவங்க தான் இங்க வரணும்.
அதுக்குள்ள இருந்து ஒரு சேர் எடுத்து போட்டு அந்த கேட்டை திறந்து முடிச்சு போட்டு அந்த மரத்துல தொங்குற அளவுக்கு அப்ப அந்த அங்க இருந்தவங்க ஊரை எங்க எங்க
நீங்க கேரளா எங்க போனாங்க? நீங்க உங்ககிட்ட ஒரு பிள்ளைய ஒப்படைத்தா நீங்க தான் பாதுகாத்து எங்கிட்ட ஒப்படைக்கணும்.
அவங்க பூரா எங்கன்னு கேக்குறேன்.
அந்த பிள்ளைய ஒப்படைக்காம நீங்க சாவடிச்சீங்கன்னா
நைட்டு டியூட்டில யார் யார் இருந்தாலும் சார் இருங்க, நைட்டு டியூட்டில யார் யார் இருந்தாலும் அவங்க ஊரை வரணும். நைட்டு டியூட்டில யார் யார் இருந்தாலும் அவங்க ஊரை வரணுங்க.
உங்களுக்கு தெரியாத நல்லா இது
ஆமா சார், உங்கள் நீங்களும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க.
நீங்க வந்து
அந்த பாதிப்பை வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
செய்யணும்.
அந்த வீடியோ பாருங்க. நீங்களும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்கம்மா, அதை நல்லா கவனிச்சு நீங்க பாருங்க. அந்த சேர் எடுக்க தொட்டிக்கு
எல்லாரும் வண்டியா பிடிச்சி ஹாஸ்டல் கிளம்புங்களா?
ஊருக்காரங்க வராம நீ ஹாஸ்டல்ல இருந்து இந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்க கூடாது.
அந்த ஊருக்காரங்க வரணும், ஸ்கூல் வார்டன்காரங்க வரணும், ஹாஸ்டலுக்கு போகும்போது
எல்லாமே வரணும். சரி, யாருக்கு அந்த அவுத்தது யாரு? பேரண்ட் வரணுமா வர்றது இல்லையா?
அவுட்டாங்கள கூப்பிடுறாங்க.
அவுத்தவங்கள கூப்பிடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அக்கா உசுரோட கிடந்து வச்சுக்கிறேன், காப்பாத்த அவுத்தம் சொல்லலாம். செத்து போச்சு, அதை நீங்க அவுத்து என்ன பண்ண போறீங்க? வைக்கணும் அப்படி எங்களை வந்து பார்க்கணும். நாங்க பார்த்து என்ன நிலவரம் சொல்லணும். நாங்க கணிப்போம். ஆகா சூசைடா என்னன்னு பார்ப்போம். ஒரு கணிக்க முடியும். எதுக்கு?
எங்க புள்ள மேல தப்பாவே இருக்கட்டும், அதுவா தூக்கு மாட்டிக்கிறது. நாங்க போய் உங்க சார பார்க்கணும்ல. வந்து நீ கொண்டு வந்தது யாரு? கொண்டு வந்தது யாரு? நீ கொண்டு வந்து தூக்கி போட்டு போயிருப்ப. அதுக்கு எங்களுக்கு நியாயமா கிடைக்குமா? தூக்கு போட்டு போயிருப்பா.
செத்து போயிடுச்சு. அடுத்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நாங்க கூப்பிடுறோம்.
பேசாதீங்க,
முடிவு கொடுக்கட்டும்.
ஏ அக்கா,
வண்டியை பிடிச்சி எல்லாத்தையும் ஹாஸ்டலுக்கு இழுத்துட்டு போன்னு சொல்றேன். பூராத்தையும் இங்க உட்கார்றது. காலையில பேசணும்.
நீங்க எதுவும் பேசாதீங்க. தாய் தான்
எங்க அண்ணன்
அவரோட ஒப்பீனியன் என்னன்னு கேளுங்க சார். அவரோட ஒப்பீனியன் நீங்க இல்ல, அந்த அவங்கள வர சொல்லுங்க. அவங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். ஆனா இது வந்து
பெத்தவங்க எங்க அக்கா, எங்க அத்தாச்சி, என் அண்ணன் பொண்டாட்டி.
நீங்க நடந்ததை இங்க சொன்னது சொன்னீங்கன்னா தான் அவர் புரியும்.
சொல்லுங்க, நீங்க வீட்டுக்காரரு.
என்ன அப்படியே உட்காருங்க. அட உட்கார்ந்துதான் பேச விட்டாங்க.
சத்தம் இல்லாம இருங்க. இல்லைன்னா நீங்க போலீஸ்ல வந்து பேசுங்களேன்.
ஆளு பிடிச்சிட்டாங்க சார். அவர்
4 பேரு
இல்ல இல்ல, இங்க ஸ்டேஷன்ல, காலாறு ஸ்டேஷன்ல புடிச்சிட்டாங்களாம்.
சரிதானே?
அண்ணே, தெளிவா
நம்புறீல்ல என்னன்னு அங்க பேசுவான்.
அதாவது சம்பந்தப்பட்ட ஆளை புடிச்சு வச்சிருக்காங்களா, அவங்க இவங்க தானான்னு காட்ட சொல்றாங்க. நீங்க போய் பாக்குறீங்களான்னு கேளுங்க.
கரெக்டு கரெக்டுப்பா.
நீ என்ன சொல்ற? போவோமா?
சரி, வண்டி எடுங்க.
உங்களுக்கு தெரியும்ல, நீங்க போய் பாருங்க.
ஒரு 4 பேர் முக்கியமான ஆளு.
அவ்வளவுதான், அப்படி சொல்லிட்டு விடுங்க.
ஆமா, அது என்ன நீங்க
வச்சிருக்கிறாங்க. இப்ப போய் பாத்துட்டு
பார்த்துட்டு வந்துருங்க, மிச்சத்தை அப்புறம் இங்க பேசிக்குவோம். சரியானே
கேட்டு கொடுக்கல. என்ன கொடுக்கணும்னு தெரியல.
சார்? அப்படி பேச முடியாது.
நம்ம மேல விசாரிக்கணும். அவங்க எப்படி ஆன்சர் பண்றாங்க நம்ம கவனிக்கணும். அவங்க சொதப்புறாங்களா என்னன்னு.
இன்னொரு ஸ்டேஷனுக்கு கொண்டு போக கூடாது. அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்க கேஸை இங்க கொண்டு வரீங்களேம்மா.
இப்ப நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். நம்மளுக்கு வந்து கிளாரிட்டி வேணும். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்க டைரக்டா நம்ம பேசணும்னா என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
இப்ப வந்து எங்கள்கிட்ட பேசுறோட பாதிக்கப்பட்ட அம்மா
அதுக்கு தான் சொன்னாங்க, சித்தப்பா இருக்காப்ல தம்பி அந்த.